Praise the Lord. இன்றைக்கான வேத வசனத்தை நாம் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட வசனம் ஏசாயா 48:17. இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாக இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. அல்லேலூயா, ஆமென். ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், எத்தனையோ அட்வைஸை நீங்கள் எல்லா இடத்துலையுமே கேட்டிருப்பீங்க. ஆனால் எல்லா அட்வைஸும் சிறப்பானதான்றது நிச்சயமாக நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு இன்றைக்கு சொல்லுகிற ஒரே விஷயம் என்னவென்றால், புரோஜனமான உனக்கு போதிக்கிறாராம். அது பயனற்றதாய் போகாது, அது பயனுள்ளதாய் உன்னுடைய வாழ்க்கையில அமையும் என்று தான் இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட சஜஷன் கேட்கலாம், ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும்னா. ஆனால் அவங்களுடைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு 100க்கு 100, 100% எல்லா நேரம் பிரயோஜனமாக அமைந்திருக்கும். ஆனாலும் கூட ஒரு சில நேரங்கள் தவறி போகலாம். ஆனால் ஆண்டவருடைய அந்த அட்வைஸ், அந்த பிரயோஜனமான வழி நடத்துதல், அந்த போதனை என்பது ஒரு நாளும் ஃபெயில் ஆகாது. உங்களுக்கு நண்பர்கள் சஜஷன் கொடுத்துருக்கலாம், உங்களுடைய வீட்டில் மனைவி அல்லது கணவன் அல்லது பிள்ளைகள் யார் வேணால் ஒரு காரியத்தை துவக்குவதற்கு அட்வைஸ் கொடுத்துருக்கலாம். ஆனால் எல்லா காரியமும் தேவ பலத்தோடு செய்யாத எந்த காரியமும் அது பிரயோஜனம் இல்லாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்கிற ஒரு விஷயம் தான், நான் உனக்கு பிரயோஜனமானதை போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துவேன்னு சொல்கிறார். ஸோ பாருங்கள், நாம் என்ன எப்படி எந்த வழியில் போகணுன்றது தேவனுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்பணிந்து அவரிடத்துல நம்முடைய செயல்பாட்டுகளை ஒப்பு கொடுத்து அவருடைய சித்தத்தை கேட்டு அவருடைய பலன்படி அவர் வழிநடத்துதலின்படி அவருக்கு பிரயோஜனமானதை நாம் செய்யும் பொழுது அதை நம்முடைய வாழ்க்கையில் அவர் அனுமதிக்க விரும்புகிறார். அது சிறப்பானதாய் கூட இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, நீ நடக்க வேண்டிய வழியில் உன்னை நடத்துவேன் என்று சொல்லுகிறார். ஸோ நீ எங்கே நடக்கணும், எங்கே நடக்கக்கூடாது, எங்கே போகணும், எங்கே போகக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது என்பது நம்முடைய கரத்தில் அல்ல. உன்னையும் என்னையும் உள்ளங்கையிலே வரைந்திருக்கிற தேவாதி தேவனுடைய கரத்தில் இருக்கிறது என்பதை நாம் ஆழமாக புரிந்து கொண்டோமானால் நிச்சயமாகவே அவரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து பிரயோஜனமானதை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். ஜெபிப்போம். அன்பு இரக்கமுள்ளவரே, பிரயோஜனமானதை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சுய சித்தத்தின்படி அல்ல, எங்களுடைய சுய யோசனையின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தை எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றும்படியாக பிரயோஜனமானது எங்களுக்கு போதித்து நாங்கள் நடக்க வேண்டிய வழி எங்களுக்கு காண்பித்து எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக இந்த சமூகத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா வல்ல இயேசுவின் நாமத்திலே யாவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். யாவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. எல்லா வல்ல இயேசுவின் நாமத்திலே வேண்டுகிறோம் எங்கள் சொல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Thank you.